மக்கள் மருத்துவர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் எழுதிய The Corona Diary 1 and 2 ஆங்கில நூல்கள் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. சென்னை திருவான்மியூர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பெரியநாயகி சண்முகம் தோல் நோய் மற்றும் லேசர் மருத்துவமனையில் அக்டோபர் 9 காலை 10 மணி அளவில் இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மக்கள் மருத்துவர் என திருவான்மியூர் அடையாறு பகுதி பொதுமக்களால் கொண்டாடப்படக்கூடிய டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் எழுதிய கொரோனா காலச்சுவடுகள் நூலின் ஆங்கில பதிப்பான Corona Diaries volume 1 and volume 2 ஆங்கில புத்தகங்கள் வெளியீட்டு விழா நிகழ்விற்கு தமிழக அரசு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கத்தைச் சார்ந்த முன்னாள் பதிப்பாளர் திரு கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். கொரோனா டைரி வால்யூம் 1 நூலினை டாஸ் பொதுச் செயலாளர் டாக்டர் GR Rabindranath அவர்கள் வெளியிட சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். கொரோனா டைரி வால்யூம் 2 வினை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமாகிய திரு சக்திவேல் அவர்கள் வெளியிட IMA-வினுடைய மாநில இணைச் செயலாளர் டாக்டர் பூபதி ஜான் அவர்கள் பெற்றுக்கொண்டார். திசைகள் ஒருங்கிணைப்பாளர் திரு அண்ணாதுரை அவர்களும் தோழர் யோகானந்தி, எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், தோழர் கீதாராணி, தோழர் பவித்ரா, கவிஞர் நிறைமதி வதனா உள்ளிட்டோர் முதல் பிரதிகளை பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்விற்கான தொகுப்புரையை தோழர் யோகானந்தி அவர்கள் சிறப்புற வழங்கினார். நூல் குறித்தும் கொரோனா காலத்தில் தங்களின் அனுபவம் குறித்தும் சிறப்பு அழைப்பாளர்களின் சிறப்புரைக்கு பின் நூலாசிரியர் மக்கள் மருத்துவர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஏற்புரை வழங்கினார்.
காலச்சுவடு தமிழ்ல வந்திருந்தது. அதை வந்து இப்ப ஆங்கிலப்படுத்தி, அதாவது மொழியாக்கம் செய்து முதல் தொகுதி மற்றும் இரண்டாவது தொகுதியாக வெளியிடக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாஸ் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய டாக்டர் GR Rabindranath sir அவர்களே, அவர் புத்தகம் வெளியிட அதை பெற்றுக்கொண்ட செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட முன்னாள் பதிப்பகம் பதிப்பாசிரியர் ஐயா கண்ணன் அவர்களே, அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்ட உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா பாலு அவர்களே, இரண்டாவது தொகுதியை வெளியிட்ட மதிப்பிற்குரிய தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் பேரன்பிற்குரிய நண்பர் சக்திவேல் சார் அவர்களே, புத்தகத்தை பெற்றுக்கொண்ட என் பேரன்பிற்குரிய சகோதரர் பூபதி ஜான் அவர்களே, டாக்டர் பூபதி ஜான் அவர்களே, எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இங்கே ரொம்ப ஒரு சர்ப்ரைஸ் விசிட் மாதிரி வந்திருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் பெரிதும் மதிக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராவணன் சார் அவர்களே, ஆமா, எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பை சேர்ந்த தோழர்கள் யோகானந்தி, கார்த்திகா, பவித்ரா மற்றும் என்னுடைய மருத்துவ தோழமைகள் சூர்யா உள்ளிட்ட அன்பு தோழமைகளே, எப்போதுமே என்னுடைய தொடர்ந்து இயங்கக்கூடிய சகோதரர் பாஸ்கரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டயத்தை பார்த்தேன். ரொம்ப ரெண்டு விஷயங்கள் வந்து நான் எப்போதுமே இந்த உலகை மாற்றக்கூடிய விஷயங்களா நான் எப்போதுமே பார்க்குவேன். ஒண்ணு வந்து அறிவியல், இன்னொன்னு அறிவியல் சார்ந்து இயங்கக்கூடிய அரசியல்.
இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து உலகை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்திகளாக, the most powerful weapons which can change the world அப்படின்னு நான் பாக்குறேன்.
நிகழ்வின் இறுதியாக தோழர் கார்த்திகா அவர்கள் வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய திசைகள் மாணவ வழிகாட்டி அமைப்பினர் இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை செய்திருந்தனர்.